எடிட்டிங்ல கட்ஸ் மொத்தமாவே பத்து டைப் தான். அதை நான் உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தரேன். ஆல்ரெடி டைப்ஸ் ஆஃப் கட் சீரிஸ்ல ஸ்டாண்டர்ட் கட் பத்தி வீடியோ போட்டாச்சு. இப்போ நம்ம ஜே அண்ட் எல் கட் பத்தி பார்க்கலாம். சரி, அது என்ன ஜே அண்ட் எல் கட்? முதல்ல இதை கேளுங்க. ஆக்சுவலா இப்போ செகண்ட் கிளிப்ல பேசிட்டு இருக்கேன். ஆனா அந்த செகண்ட் கிளிப்போட ஆடியோ உங்களுக்கு இப்பயே கேக்குது இல்லைங்களா? இதுதான் ஜே கட். சிம்பிளா சொல்லணும்னா செகண்ட் கிளிப்போட ஆடியோ ஃபர்ஸ்ட் பிளே ஆயிட்டு அதுக்கடுத்து வீடியோ பிளே ஆச்சுன்னா அது ஜே கட். சரி, நம்ம ஜே கட் பத்தி பார்த்துட்டோம். அதே எல் கட் பத்தி பார்க்கணும்னா நான் இந்த ஷாட்ல பேசிட்டு இருக்கேன். அப்படி பேசிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் கிளிப்போட வீடியோ ஃபர்ஸ்ட் பிளே ஆயிட்டு அதுக்கடுத்து ஆடியோ பிளே ஆச்சுன்னா அதுதான் எல் கட். சிம்பிளா சொல்லணும்னா செகண்ட் கிளிப்போட வீடியோ ஃபர்ஸ்ட் பிளே ஆயிட்டு அதுக்கடுத்து அதோட ஆடியோ பிளே ஆச்சு அப்படின்னா அது எல் கட். இந்த J cut and L cut முக்கியமா ஒரு டிரான்சிஷனுக்கோ இல்லைனா வந்து கான்வர்சேஷன் ஷார்ட்ஸ்க்கோ வந்து யூஸ் பண்ணி நீங்க வந்து பார்த்துருக்கலாம். இல்ல பார்க்கல அப்படின்னா இதுக்கடுத்து நீங்க வந்து நோட் பண்ணி பாருங்க. இதை நீங்க உங்களோட கான்வர்சேஷன்ல யூஸ் பண்றப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்க அந்த டைலாக்குன்னு சொல்லிட்டு உங்களால வந்து ஈஸியாவே கன்வே பண்ண முடியும். அண்ட் டைமிங்கையும் வந்து கட் ஷார்ட் பண்ண முடியும். இவ்வளவுதான் வந்து J and L cut. Next எந்த கட் பத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு மறக்காம.